ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனது கர்மா எப்படி வேலை செய்கிறது என்பதை அறிந்து கொண்டாயா தங்கமே? நீ உன் வாழ்க்கையில் இதுவே என் வாழ்க்கை, இது என்னோடு இருக்க வேண்டும் என்று நினைக்கும் ஒரு விஷயம் அதுதான் முதலில் உன்னை விட்டு விலகும். ஏன்னா கர்மாவின் முதல் பாடம் நிரந்தரம் என்று நீ நம்பியதிலேயே நிரந்தரம் எதுவும் இல்லை என்று உணர வைக்கின்ற பாடம். உனது பற்றுகளை களைய வைக்கும் செயல்தான் கர்மாவின் வேலை. நீ நம்பியவர்கள் உனக்கு துரோகம் செய்யத்தான் செய்வார்கள். உன் உறவே உனக்கு பகையாகும். நீ எதையெல்லாம் விரும்பினாயோ அதிலிருந்து எல்லாம் உன்னை விலக்கி வைத்துவிடும். எது உண்மை என்று நினைத்தாயோ அது அனைத்தும் பொய்யாக மாறிவிடும். அதுவே உனக்குள் இருக்கும் நான் என்கின்ற மாயையை முற்றிலும் முடக்கிவிடும். ஆனால் தங்கமே, உனக்கானது உன்னை விட்டு போகவே போகாது. இதுதான் கர்மாவின் சூட்சுமம். இதை புரிந்து கொண்டால் உனக்கு துன்பம் என்பதே கிடையாது, இல்லை. உன் மனதில் விழும் காயங்கள், உன் நெஞ்சில் பதியும் துயரங்கள், அவை அனைத்துக்கும் இந்த சாயி மருந்தாக இருப்பேன். சாயியை நம்புகிறாய் தானே? நம்பிக்கை இல்லை என்றால் இப்போதே சொல்கிறேன், தட்டிவிட்டு சென்று விடு. தங்கமே, நீ தேடும்போது மட்டுமல்ல, நீ தேட மறந்தாலும் தேட ஆற்றல் இன்றி தளர்ந்தாலும் உன் முன் வந்து விடுவேன் நான். உன் முன் நின்று உதவுவேன் நான். உன் தேவை எனக்கு தெரியும், நீ சொல்லும் முன் எனக்கு தெரியும். உன் கனவுகள் என் கைகளில் மேலே வைக்கப்பட்டுள்ளன. அவையெல்லாம் ஒன்றொன்றாக நிலை பெறவிருக்கிறது தங்கமே. நீ தவிர்க்க முடியாத ஒவ்வொரு வேதனையும் நீ தாங்கி நிற்கும் சக்தியாக நான் மாற்றுவேன். என் அன்பு பிள்ளையே, கண்மணியே, செல்வமே, ரத்தினமே, உன் கண்ணீரை துடைத்து நீ மறுபடியும் சிரிக்கலாம் என்ற நம்பிக்கையை உன் சாயி உனக்குள் விதைக்கப் போகிறேன். நீ அழும் தேவையே இல்லாத ஒரு நாளுக்காக நான் உன் பக்கத்தில் நிற்கிறேனே. பொய்யான புன்னகைகளுக்கு இடையே உனக்கு உண்மையான மகிழ்ச்சி கிடைக்க வேண்டும் என்றுதான் உன் வாழ்க்கையில் சிலரை அகற்றி சிலரை அனுப்புகிறேன். நீ சிரிக்க வேண்டும் தங்கமே, நீ என் பிள்ளை, சிரித்து கொண்டே வாழ வேண்டும், நீ நிம்மதியாக இருக்க வேண்டும். அதற்காகவே நான் இருக்கிறேன் தங்கமே. பயப்படாதே, இதுவும் கடந்து போகும். நீ தவிர்க்க முடியாத ஒவ்வொரு வேதனையையும் நீ தாங்கி நிற்கும் சக்தியாக உன் சாயி மாற்றுவேன், மாற்றி காண்பிப்பேன். நீயே உனக்கான வழி, அதை மட்டும் தெரிஞ்சுக்கோ. நீயே ஒரு சக்தி, அதை மட்டும் தெரிஞ்சுக்கோ. நீ முளைக்கும் விதைதான். இருளுக்குள் இருப்பது போல் தோன்றினாலும் நீ வளர்ந்தே தீர்வாய்.
அதுவரை ஒரு விஷயம் மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோ, நினைவில் வச்சுக்கோ. நீ தனியாக அல்ல, நீ தனியாக இல்லை. நான் உன் சாய், நீ என் அன்பு பிள்ளை. நீ வாழ்வாய், நிச்சயம் வாழ்வாய், நிச்சயம் நன்றாக வாழ்வாய். கவலையே படாதே, பயப்படாதே. உனக்குள் இருக்கிற உன் சாயி உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உனக்குள் உள்ள இரையாற்றலை விட மிகப்பெரிய சக்தி இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. அதை அறியாமல் தான் ஒரு சில நேரங்களில் தளர்கிறாய். ஆனால் உன் உள்ளத்தில் நான் இருக்கிறேனே. அதனை நீ உணர்ந்தவுடனே வாழ்க்கை பயந்து ஓடிவிடாது, அது உன் பாதத்தில் விழும். உனக்காக நானே திட்டமிட்டுள்ள பாதையை தவிர வேறு எதுவும் உன்னை வெல்ல முடியாது, வீழ்த்த முடியாது. நீ தூங்கும் போதும் நான் விழித்திருப்பேன். தளரக்கூடாது. உன்னை ஒருபோதும் உன் சாயி கைவிட மாட்டேன். இன்றைய விடியலே உன் வாழ்க்கையை மாற்றிக்கொண்டிருக்கிறது. நேற்று கனவாக இருந்தது, நாளை நிஜமாக போகிறது என்று சொல்ல மாட்டேன். இன்றே நிஜமாக போகிறது. வெகு நாட்களாக நீ எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. நாளை விடியலில் கிடைக்கும் என்று சொல்ல மாட்டேன், இன்றே கிடைக்கும் என்று தான் சொல்லுவேன். இன்று இரவுக்குள் உனக்கு கிடைக்கும், கிடைக்க வைப்பேன். அதனால் தான் உன் சாயி சொல்கிறேன், சாயின் மேல் நம்பிக்கை இல்லை என்றால் இப்போது கூட தட்டிவிட்டு செல், கேட்க வேண்டாம். நம்பிக்கை இருந்தால் மட்டும் கேள். நீ எதிர்பார்த்து காத்திருந்த வாய்ப்பை நான் உனக்காக உருவாக்கி வைத்திருக்கிறேன். அது இனி தாமதமாக, அது பல நாட்களாக உன்னை சோதித்த பிரச்சனைகள் ஒரு ஒரு கூட்டமாக உன்னை வந்து தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். ஆனால் அது ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு கட்டமாக முடிவுக்கு வந்து கொண்டே இருக்கும். கூட்டத்தை பார்த்து பயப்படாதே, அது ஒரு கட்டங்கட்டமாக முடிவுக்கு வரும். உன் பொறுமையும் வீண் போகவில்லை. என்று உன் வாழ்க்கை மாற்று மாறுதலாக திரும்ப போகிறது. இப்போது கூட உன் சாய் சொல்கிறேன், நாளை என்று சொல்ல மாட்டேன், இன்றே, இன்று இரவுக்குள்ளே உன் வாழ்க்கை மாற்று மாறுதலாக திரும்ப போகிறது. நீ நம்பிக்கை தொலைக்காத பிள்ளை. அதனால் தான் இன்று நான் இந்த நற்செய்தியை உனக்கு தருகிறேன்.
இதுதான் உன் கண்ணீருக்கான பதில். நான் சொல்லும் அர்த்தம் புரிகிறது தானே? கவலைப்படாதே. உன் வாழ்க்கை நீ நினைத்ததை விட மாறாக நடக்கிறது என்ற உணர்வு கூட உனக்கு இருக்கலாம். ஆனால் அதற்காக நீ கவலை கொள்ள வேண்டியதில்லை. உன் பழைய கர்ம வினைகள் உன்னை சோதிக்க வந்தாலும் நான் உன் சாய் அதை துணிந்து எதிர்த்து உன்னை காப்பாற்றி வருகிறேன், காப்பாற்றிக் கொண்டே வருகிறேன். இந்த பரீட்சைகள், இந்த சோதனைகள் உன் வாழ்க்கையை புதிய பாதைக்கு அழைத்துச் செல்ல நான் திட்டமிட்ட நிகழ்வுகள் அவ்வளவுதான் குழந்தையே. நீ என் மகள், நீ என் பிள்ளை. நீ இப்போது வெற்றி பெறுவது முக்கியமல்ல, நீ தினமும் எழுந்து முயற்சி செய்யணும். அப்பத்தான் மீண்டு வருவாய். எல்லாம் என் அப்பா சாயி கடக்கச் செய்தான் என்ற அர்த்தம் உன் மனதிற்குள் தோன்றும். நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை புரிந்து கொள்வாய். உன் வாழ்க்கையை நானே சீரமைத்து தருவேன். நீ யாரிடமாவது உன் அன்பை முழுமையாக தந்த பிறகும் அவர்கள் மனதில் நீ பாரமாக மாறிவிடுகிறாய். அப்படிப்பட்ட உணர்வு இருந்தால் நீ பயமின்றி அந்த இடத்திலிருந்து விலகிவிடணும். அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன். இருவரும் தாங்கி நிற்க வேண்டியதுதான் உண்மையான பந்தம். நீ தூரமாக செல்வது துன்பம்தான், ஆனால் அதுதான் உன் அமைதிக்கும் வழி, ஆத்ம நிம்மதிக்கும் வழி. பொறுத்து கொண்டிருப்பது ஆனந்தத்தை தரவில்லை என்றால் விலகி நிற்பதும் பாவம் இல்லை தங்கமே. நீ எப்போதும் என் பிள்ளை. நான் உன்னை எப்போதும் பாரமாக பார்க்க மாட்டேன், என்றும் பாசமாக பார்த்து கொள்வேன். விட்டுச்செல் தங்கமே, பிள்ளையே. உன்னை பாரமாக எண்ணுபவரிடமிருந்து அன்பாக நீ உன்னை விடுவிச்சிக்கோ. நீ விலகும் போது மட்டும் சில உறவுகள் உணர்வதை நினைவில் வச்சுக்கோ. அதற்காக காத்திருக்க வேண்டாம். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.